Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற மருதாணி செடி வந்துட்டு ரொம்ப பெருசாக நீட்டமாக ஆயிடுச்சு. ஆனால் இலைகள் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய டெட் ஸ்டெம்ஸும் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ ஹார்ட் ப்ரூனிங்கும் சாஃப்ட் ப்ரூனிங்கும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி செடியை கட் பண்ண வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பெரிய ஸ்டெம்மாக பார்த்து ஹார்ட் ப்ரூனிங் கட் பண்ணிக்கிறோம். ஹார்ட் ப்ரூனிங் வந்துட்டு ரொம்ப திடமான ஸ்டெம்மை கட் பண்ணுறது ஹார்ட் ப்ரூனிங். சின்ன சின்ன கிளைகளை கட் பண்ணி விடுறது சாஃப்ட் ப்ரூனிங். ஹார்ட் ப்ரூனிங் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணால் போதும். ஸோ நான் இப்போ வந்துட்டு மார்ச் நடுவில் ஈவினிங் டைமில் நான் பண்ணுறேன். ஸோ இப்போ ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிவிட்டு தேவையில்லாத ஸ்டெம்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி பக்க கிளைகளும் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு மண் கலவை ரெடி பண்ணிடலாம். இப்போ கட் பண்ண ஸ்டெம்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி போடாமல் அதை வந்துட்டு பதியம் போட போகிறோம். ஸோ இந்த பதியம் போடுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் Cocopeat டும் மண்புழு உரம் தான். Cocopeat ஒரு கிலோன்னா மண்புழு உரம் ஒரு அரை கிலோ எடுத்தாச்சு. இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு பாட்டு சின்ன சின்ன செவன் இன்ச் பாட்டில் மண்ணை ரொப்பியாச்சு. இப்போ வந்துட்டு ஸ்டெம்ஸை கொண்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கிராஸ் கட்டு, ரெண்டு கணுக்களுக்கு நடுவில் கிராஸ் கட் பண்ணி இலைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மருதாணி ஸ்டெம்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்துட்டு பதியம் போடுறதுக்கு நம்ம முக்கியமாக எடுத்துக்கிற பொருள் அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தாழை, அலோவேரா. ஸோ இந்த அலோவேராவை வந்துட்டு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு நல்லா வந்து அந்த ஸ்கின்னை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா ஸ்டெம்ஸ்லேயும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல அப்புறம் அந்த ஸ்டெம் ஃபுல்லாக அந்த அலோவேரா கத்தாழையில் இருக்கிற ஜெல்லை வந்து தடவி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வி ஷேப்பில் கட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா ஸ்டெம்மை, அதில் வந்துட்டு அலோவேராவை குத்தி விட்டுட்டு நம்ம மண்ணில் புதைச்சி விட்டுற போகிறோம். ஸோ இது தாங்க பதியம் போடுற ஸ்டைல். ஒன்று வந்துட்டு ரூட்டிங் ஹார்மோன் வச்சு பதியம் போடலாம், இன்னொரு வந்துட்டு இந்த மாதிரி கத்தாழை வச்சு பதியம் போடலாம்.
அலோவேரா நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி பதியம் போடும்போது சீக்கிரமாக வேர் பிடிச்சி நல்லா வந்துட்டு க்ரோத் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம அலோவேரா யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபுல்லாக அலோவேராலாம் செட் பண்ணி மண்ணுக்குள்ளே வச்சிட்ட பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இப்போ நான் ரெண்டு பாட்டும் ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு எட்டு ஸ்டெம் கிடச்சதுனால, எட்டுலேருந்து பத்து ஸ்டெம் கிடச்சதுனால நம்ம வந்துட்டு ரெண்டு பாட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், ஊற்றிட்டு ரெடி பண்ணி ஒரு கவர் போட்டு பதினஞ்சு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சாச்சு. இப்போ பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டேக் போட்டு கட்டி வச்சுருந்தோம், அந்த டேக்கையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பதினஞ்சு நாள் வந்து நீங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேண்டாங்க. சும்மா அப்படியே ஒரே இடத்துல அன்றைக்கி நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் பாருங்கள், அதோட ஒரு கவர் போட்டு கட்டிட்டு அப்படியே விட்டுட்டா போதும். நிழல் பாங்கான இடத்துல தான் மெயினாக வைக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், பதினஞ்சு நாள் கழித்து புதுசாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு கவர்லேயுமே ஒரு நாலுலேருந்து ஏழு ஸ்டெம் வந்துட்டு நல்லா துளிர் எடுத்துருச்சு. மீதி ஸ்டெம் வந்து இன்னும் துளிர் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் மண் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம். வேர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வளர்ந்துருக்குன்ட்டு. ஸோ நம்மளோட நம்ம வச்சோம் இல்லைங்களா அந்த அலோவேரா, அது வந்துட்டு நல்லா வந்து க்ரோத் கொடுத்துருக்கு. வேரும் நல்லா அடர்த்தியாக வர ஆரம்பிச்சிருக்கு, புதிய துளிர்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி அதே தொட்டியில் வச்சுட்டு ஒரு மூணு நாள் அப்படியே விட்டுட்டு இப்போ வந்து பாதி வெயில் பாதி நிழலில் வைக்கலாம். கவர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. வச்சுட்டு ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து நடவு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த ஒரு ஒரு ஸ்டெம்மாக நம்ம நடவு செய்கிறது வந்துட்டு சாதாரண Grow bags அப்படி இல்லைன்னா பாட்ஸில் கூட வச்சிடலாம். ஒரு பெரிய பாட் எடுத்து அதில் நடவு செஞ்சிடலாம். ஸோ அவ்வளோதான், ஈஸியான பதியம் போட்டு நம்மளுக்கு புது செடி வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் நீங்கள் நடவு செஞ்சுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க இடத்துல வச்சுட்டு ரெகுலராக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக மருதாணி செடி வந்து வளர்ந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டெம்ஸை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் கழித்து கருப்பு கலர் கவர் இருக்கு இல்லைங்களா, நர்சரி கவர். ஸோ அதில் வந்து ஒரு ஒரு ஸ்டெம்மை நட வச்சு வளர்த்து சேல்ஸ் போட போகிறோம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க.
இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா quality organic garden உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கம் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilizers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், RedSoil எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.